ஹாய் families, எளிய கப்பிள்ஸ்.
Hi எலிய families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நைட்டு சர்ப்ரைஸ் பண்ண வீடியோ. ஸோ அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா போய் கண்டிப்பாக பாருங்கள்.
நம்ம சேனல்ல இருக்கு பாருங்க.
இன்றைக்கி வந்து செலிப்ரேஷன் வீடியோ, கோயில் போகிறது, கேக் கட் பண்ணுறது.
ஸோ அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷம் கழிச்சு அப்பா அம்மா கூட அத்தை மாமா கூட வந்து பர்த்டே செலிப்ரேஷன் பண்ண போகிறாங்க.
இருமா,
அத்தை வந்துட்டாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்படியே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ளே போகலாம். தர்ஷா இங்கே திரும்ப. ஏ மகி மகி நீ கட்டிப்பிடி, அத்தாச்சி பக்கத்தில் நின்னுக்க, கட்டிப்பிடி. இங்கே பாரு, என்னடா மஞ்சு வந்தாச்சு. நேற்று நைட் வர முடியல.
என்னைய விட்டுட்டு அதனால அந்த கேக்கை இப்ப தின்னுக்கிட்டு இருக்கேன் நான் வந்து.
ஆமா, நேற்று நைட்
யார் இது
வேற. ஹாய்.
நீ அங்கிட்டு பாரு, நீ அங்கிட்டு பாரு, நீ உன் தம்பியை பாரு, நீ கேமரா பாரு.
ஏ தம்பிங்க ரெண்டு பேரையும் தூக்குங்க.
தர்ஷா இங்க வா, மகி இங்க வா,
மகி இங்க பாரு. ஏய் மகி இங்க பாரு.
வா போட்டோ எடுப்போம் வா.
அம்மா அப்பா தர்ஷா சிரி, தங்கப்பட்டு சிரிங்க.
மகி சிரி, நீ சிரி.
அங்க பாரு, சிரி சிண்டு சொல்றா.
தர்ஷா சிரி. ஓகே, மூணு பேரையும் சேர்த்து போட்டோ எடுக்க போறோம்.
இங்க இருமா பள்ளி, இங்க இருமா பள்ளி. இந்தா இந்தா இங்க பாரு, இங்க பாரு.
மூணு பேரும் பலா பட்டு.
இந்த புடி, இத புடி.
இங்க பாரு சிரி மகி,
இங்க பாரு, பள்ளி
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மகி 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 தர்ஷா இங்க பாரு.
பள்ளி பாரு, பள்ளி பாரு.
சிரிமா அம்மா.
உட்காரு உட்காரு, அதான் சொல்லி உட்காந்து.
இந்த அந்த அத்தா சொல்லு.
Magi Magi smile please.
இங்க பாருங்க எல்லாரும், இங்க பாருங்க. இங்க இங்க மகிய பாரு.
Magi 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 சிந்து கூப்பிடுறா கூப்பிடுறா.
இந்த மை இந்த இங்க பாரு, சிரிங்க
சிரிங்க சிரிங்க. ஈ
சிரி மகி, பல்ல காட்டு.
தர்ஷா சிரி. ஏய் தர்ஷா தர்ஷா வேணுக்குன்னு பண்ணாத, சிரி.
சிரி சிரி சிரி.
ஐ போட்.
மகி இங்க பாரு.
மகி என்ன பார்த்து சிரி,
மகிமா இங்க பாருமா.
இங்கிட்டு வாழ, இங்கிட்டு வாழ. மகி இங்கிட்டு பாரு.
மகி மகி
என்ன பார்த்து சிரி, ஏ என்ன பார்த்து பல்ல காட்டு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க இவளை பாரு, சிரி சிரி. ஏய்
மகி ஆ நச்சுக்கிட்டு சிரிங்க.
பல்ல காமி வயசு, பல்ல காமி.
பல் ஆ ம்.
ஈ
வயசுக்கு அவ்வா கூட தர்ஷா, வயசுக்கு அவ்வா கூட.
நீ குடு, நீ குடுக்காத, நீ நேரா இரு.
அவன் அவ்வளவுதான். ஓபன் பண்றா, ஓபன் பண்ண பாப்போம்.
வாங்கியிருக்கேன்.
போதும் போதும்.
சரி, இருக்கட்டும்.
பெருசா
அவங்க தான் இங்க ஆள் இல்லைங்க. பயில யாரும் நம்ம கடையில ஒருத்தர் இல்ல.
பார்த்து தரேன்.
நான் ரெண்டு நாளைக்கு வச்சிருந்தீங்க.
ஏன்னா ஐநூறு
கையெடுங்க. ராம் லெக்ஸ்.
இது ஐநூறு ரூபா.
நானூறுரூவா.
வச்சிருக்கான் பாரு.
இது எவ்வளவு அந்த கேக்கு?
டேய்.
ஆ எடுப்போம் எடுப்போம் இரு.
வா வெட்டிட்டு வா, வெட்டுவோம் வா, இங்கிட்டு வா வெட்டுவோம்.
போட்டோ எடுக்கிறதுக்கு இது அமுக்குங்க என்னம்மா?
நான் படம் கேக் வெட்டு.
வா சார், கேக் வெட்டு.
அத்தை நீங்க இங்கிட்டு வாங்க. வாங்க, அப்படி வாங்க.
இங்க கேக் வெட்டுவோம். அவன் புடிப்பானா?
வாங்க, இங்கிட்டு வாங்க.
இப்படி வெட்டு.
அவளை உள்ள விடுங்க.
புடிடா, தர்ஷா, புடி. பிடிக்க மாட்டேன்டா.
அப்படியே அது கத்தியை பிடி. மூணு பேர் பிடிங்க.
புடி, அண்ணி புடி.
பிடி.
ஏய், எடுங்க.
ஏய், பாட்டு பாடு யோசி.
உடைக்க.
Happy birthday to you. Happy birthday to you.
ஒரு ஆள் வெட்டு.
வெட்டு வெட்டு.
இரு, நான் வெட்டுறேன்.
வெட்டு வெட்டு.
வெட்டு வெட்டு.
Happy birthday.
அந்த மேல இருக்கு.
எங்கடா? ஏய், இதுல வெடிச்சிடாதீங்க. எங்க அது?
அந்த இருக்கு பாருங்க, மேல. மேல, மேல.
அது தாள கிழிக்கணும்.
உன் மூஞ்சி இதை.
கிழிச்சு தானே இருக்கா? அப்ப திரும்ப.
எங்க இருந்து வேணும்?
இந்த சைடு இந்த சைடு.
இந்த side.
ஏய், வைக்கலாமா?
ஆ.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, இங்க பாரு கேக்.
கேக்
ஏய், இல்ல அடிக்குதா இங்க ஊத்துங்க.
இந்தா.
ஆ, சாப்பிடு.
Happy birthday.
Darsha, இந்தா.
இந்தா இந்தா இந்தா.
இது எடு பேப்பரை.
வெடி வெடிக்கவும் பயந்துட்டான்.
அவன் வெடிக்க
யார் வெடி இது பேப்பர் நிறைய இருக்கியா?
இன்னொன்னு வேணுமா?
வெட்டி
வாயில ஊற்றாது.
இல்ல, இதுல பூரா இது இருக்கு.
அதை வச்சிருக்கீங்க, வச்சிரு. அது பறந்துருச்சு எனக்கு. அதை என்னம்மா? தாத்தா தாத்தையா? தாத்தா வாங்க.
ஏய்.
தாத்தா வாங்க.
இந்தா, இந்தா.
தர்ஷா, இந்தா வா.
இந்தா,
இந்த ஆவாங்க தர்ஷா.
ஆவாங்க, ஆவாங்க, ஆவாங்க.
சாக்கி.
போட்டோ வேணாம் அதுலயே வீடியோ.
சரி, இந்தா.
இந்த வாய்.
இந்த வயசு.
ஆ வாங்கிக்கிறேன். கீழே போட்டா யாரும் போட்டாங்க, கேக்கில் விழுந்துடும், விட்டுருங்க.
மகி விட்டுரு.
இதுல கேக்.
அவனுக்கு ஒரு சந்தோஷம் அதுல.
ஏய்.
ஏய், ஜாலி, இங்க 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 போடுவோமா?
ஹாய்,
இங்க இரு.
ஆ, என்னம்மா? இந்த ஒரு ஒரு
ஜோலி.
என்னதும்மா? இந்த வீடியோ எடுக்கிறேன்.
Happy birthday.
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
இங்க திரும்பிக்க.
ஆ. இரியா.
இந்தா.
அப்பா.
ஆ, அவனை ஊட்டு.
இருப்பா, இருப்பா, இருப்பா. இவன் திங்க மாட்டான், திங்க மாட்டான். மண் வா, ஆரம்பிச்சு.
மண்ணா? மாமா மண், மாமா மண்ணு தான், களிமண்ணு.
இரு, திங்கிட்டு அவன்கிட்ட கொடுத்துரு, அவன்கிட்ட எடுத்து கொடுத்துரு.
உடை இந்த
இந்த.
நீங்க ஊட்டுங்கப்பா.
மெதுவாடு.
இந்த
ஆ, போ, அங்கிட்டு போ, போய் உட்காரு, போ.
எப்படி எடுக்கிறது?
இதான் ரொம்ப நேரம்
அம்மாட்ட போங்க, அம்மாட்ட போங்க.
என்ன மண்ணுமா?
என்னது?
கரெக்டா இருக்கும் பாரு.
இந்தாங்க. அவனுக்கு கொடுத்தா அப்புறம் அப்பாவுக்கு ரெண்டு எடுத்து. லட்சுமணன் ராமனுக்கு கொடுங்க. இந்த உங்களுக்கு வேணுமா?
போங்க மணி நீங்க.
நில்லுங்க, போட்டோ எடுத்து.
ஆமா.
நாலு பேரும் அப்படியே இங்க பாருங்க.
எடுக்க முடியல, அது உடையுது அப்படியே.
இருமா இருமா.
இந்தா, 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 மண்ணு மண்ணு மண்ணு.
எல்லாரும் இங்க பாருங்க கேமரா.
இதான் இருக்கு.
அப்படி இங்க பாருங்க.
இங்க பாருல.
வா, வா.
இருங்க வரேன்.
நீ இந்த அந்த மண்ணுக்கு போவோம் இரு. இந்த போவோம், இந்த போவோம்.
எர்றா டேய்.
இந்தா, இல்ல வெறும் கிரீம். மூணு பேரும் எடுத்துருங்க.
ஏய், நில்லு.
ஏய், வீட்டுல எடுக்கவும் முடியல.
இங்க பாருங்க.
அது கொல கொலன்னு ஆயிடுச்சு.
இங்க பாருங்க.
பாத்து பாத்து.
ராமா,
ஏய் ஒழுங்கா. ஏய்
ஏய், அடிச்சு விடு ஜப்புன்னு. இங்க பாரு, இங்க பாரு, அப்படி இங்க பாரு.
ரெண்டு பேத்துக்கு
நடுவுல நின்னு ஓடா.
நடுவுல நில்லு.
மஞ்சள் நடுவுக்கு போ. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆள் கொஞ்சம் கொடுங்க. நீ இன்னும் கொஞ்சம் குடுறா.
நீ குடுறா, என்னடா பண்ற? ரெண்டு பேரும் ஒண்ணா குடுக்க மாட்டாங்க. ஏய், அது உள்ளதை எடு. அது கொட்டதான் செய்யும் திருப்பி பாரு.
நல்லா இருக்கு கொல கொல.
அது ஃப்ரிட்ஜ்ல இருந்தா கொஞ்சம். இங்க பாருங்க, கேமரா பாருங்க ரெண்டு பேரும்.
சிரிமா ராமா.
இங்க
சிரிடா.
தின்னு தின்னு தின்னு. ஆ, விடு.
Okay okay okay.
Post கொடுத்தீங்கடா.
ஏய், நீ ஊட்ட.
ஏய், இல்லையா?
ஏய், ஏய், இது புடுறா, இது புடுறா, வைடா.
பேசிட்டே இருக்கீங்க. இங்க பாருங்கன்னா பார்க்க மாட்டீங்க.
சரிங்க. ஓகே ஓகே.
இங்க ஒரு வயசு. வந்து அண்ணனுக்கு வந்து முக்கியமான கிஃப்ட் வந்து ஆர்கேபி ஜுவல்லர்ஸ்ல இருந்து நாங்க எடுத்துட்டு வந்தது.
ஆ Okay okay, super super.
Surprise gift. ரெண்டு பேரும் இப்ப பார்த்தது வாயை போட்டு பொளக்கணும் அப்படி.
ஷாக் ஆகுங்க. Oh my God.
பைத்தியம் போடு பைத்தியம்.
பாத்தீங்கன்னா எங்க அண்ணனுக்கு வந்து நான் வெள்ளி செயின் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆனா அவ போடுறது பூரா தங்கம், எங்க அண்ணன் எங்களுக்கு வெள்ளி.
வெள்ளி.
ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் முடிச்சுட்டாங்க.
சரியான இதுவே
எங்க உ- வீட்டுக்காரர் எங்க?
அவர் வந்து கோயில்ல இருக்காரு எங்க குலதெய்வம்.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் குலமங்கலத்துல வாங்குனது வெள்ளி செயின்.
ஏய், ஏய்.
நல்லா தானே இருக்கு. ஏய், வெள்ளி செயின் குலமங்கலத்துல வாங்குனது.
குலமங்கலத்துல வாங்கின கோயில்.
கோயில் இது. உங்க அன்னைக்கு எது வேணுமா காட்டி கொடு.
பாத்தீங்களா எவ்வளவு
உங்க அன்னைக்கு எது வேணுமா காட்டி கொடு.
இப்ப வந்து இப்ப வந்து
அன்னைக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, எங்க அன்னைக்கு ரெண்டு பேரும் அழகா
இப்ப இப்ப வந்து மஞ்சு வந்து எனக்கு வந்து இந்த செயினை கழட்டி தருவாங்க.
எனக்கு வந்து அதுக்கு மேல உள்ள செயினை கழட்டி தருவாங்க.
கழட்டிட்டு மாட்ட முடியாது.
ஆ ஏன் ஓகேம்மா ஓகேம்மா.
எல்லாத்தையும் கழட்டி
என்னடா?
ஏ ஓகே, இதுதான் ஓகேவே.
ஆ, இதை கழட்டி தர நான் ரெடியா இருக்கு.
நானும் இதை கழட்டி தரேன்.
எல்லாரும்
நாங்க போட்டோ எடுப்போம் எல்லாரும். மகிழனுங்க வாங்க.
யார் போட்டோ மகி
நான் வரமாட்டேன், வரமாட்டேன்.
தூக்கிட்டு வாமா போமா, ஒரு போட்டோ.
யாரும் போட்டோ
ஒரே ஒரு போட்டோ மட்டும் எடுத்து.
எடுங்கள.
வீடியோ.
அதில் வீடியோ எடுத்துட்டா.
என்ன
சரி, போங்க போங்க போங்க. அந்த அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு.
அவன் வர மாட்டான்டா, அவனை பிடிச்சி
தூக்குற தம்பி கையில கொடுத்து வாங்கிக்கோ, போ.
ஏய் மகி,
இந்தா வாங்கிக்க.
வாங்கி என்ன இந்த இங்க.
இந்த காசு இந்த காசு வந்து எதுக்கு அப்படின்னா ட்ரெஸ் எடுக்க போனோம். பட் எங்களுக்கு செட் ஆகல. அதனால வந்து அந்த ட்ரெஸ் காசு கையில கொடுத்தாச்சு. இந்த காசு காசு வாங்கிக்கோங்க.
அங்க போயிட்டானோ? எது
வீடியோ பார்க்கல இந்த
உடனே காமிச்சிடாதீங்க. காட்டுங்க. ஒன் டூ, நல்லா இருக்கா? காட்டுங்க. ஏ செம நல்லா இருக்குல்ல?
இல்ல இல்ல, ராமேஷ் செயின் இல்ல.
சரி, அது செயின் தான், அந்த செயின் தான் அது. தர்ஷன் பிறந்த நாளுக்கு.
ஒரு வீடியோ எடுத்தா அந்த வீடியோல வித்தியாசமா இருக்கு.
ஏன் மங்கி இங்க கீழே தலையை குனி.
ஐ போட்டோ எடுக்க காசு வாங்கணுமா? தர்ஷா, பொம்மை பொம்மை இந்த மாதிரி பொம்மை இங்க வா. இந்த இந்த வச்சு பொம்மை பிடிச்சி கையில பிடிச்சி இங்கிட்டு வா.
இன்னும் அன்னதான சாப்பாடு எல்லாரும் வரிசையா ஏதோ உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
ம் மைசு எஸ் அன்னதானம். ஸோ ஃபைனலி நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. கோயில் அன்னதானம்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். ஏன்னா இந்த ஒரு பாட்டில் எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். அவன் சேட்டை தாங்க முடியல. மகிழனும் சரி மகிதர்ஷனும் சரி ரொம்ப சேட்டை. அவன்கிட்ட இருந்து இவன் பிடுங்க
ரெண்டு பேருக்கு ஈடா தர்சன் இது வயசு வேற, மூணு பேர்
முடியலை. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, தர்ஷ்குட்டியை கூட்டிகிட்டு எப்பயும் போல் நம்ம கார் ட்ரிப் தான் போக போகிறோம். கார் ட்ரிப் போனால் ஆல்ரெடி ஐயோ தூங்கிடுவார்,
ஆல்ரெடி தூக்கம் வந்துருச்சு. பாட்டில் கொடுத்தோன்னு கை காதுக்கு போயிருச்சு.
காதுக்கு போயிடுச்சு. அதான் அவனோட சிம்பிள்.
அவருடைய செய்கையே அதான். இப்படி தொட்டா கா ஐயாவுக்கு தூக்கம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
இப்படி தூக்கம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
எவ்வளோ அமைதியாக இருக்கான் பாருங்க.
கண்ணடிச்சிரு தர்ஷா அவங்கள பார்த்து.
கிச்சுக் கிச்சுக்.
தூங்க, கண்ணை மூடி தூங்கு.
ஸோ நீங்கள் பிறந்த நாள்லாம் சிறப்பாக சூப்பராக முடிஞ்சிருச்சு.
கொண்டாடியாச்சு. ஸோ என்னையும் நீங்கள் கேட்பீங்க, கிஃப்ட் எதுவும் கொடுக்கலையா அப்படின்னு கேட்பீங்க.
என்ன
இவங்களுக்கு நம்ம பைக் வாங்கி கொடுத்துட்டோம், அதுதான் ஸ்பெஷல் கிஃப்ட்.
பைக் வாங்கி கொடுத்தாச்சு.
இன்னொன்று வந்து ராஜபாளையம் சாரி தென்காசி போனதுக்கப்புறம் ஒரு கிஃப்ட் இவங்களுக்கு இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. என்னன்னு உனக்கு தெரியல, யோசிக்க யோசிக்கட்டும்.
சரி வாங்கி கொடுத்தா ஏற்றுக்க வேண்டியதான்.
ஓகே,
எனக்கு பைக் வாங்கி கொடுத்துட்டோம், அதே பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா அமௌண்ட் கூட அந்த பைக் எனக்காண்டி வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் கேட்ட பைக் எதுவுமே.
அது இருந்தாலும் அதை விட பெரிய பெரிய கிஃப்ட் நான் கொடுத்துருக்கேன்.
ஆமாம் நிறையா. ஏய் அது ஓகே, பெருசாக பிட்டில் வேணாம். அடுத்து வந்து ட்ரெஸ்ஸு எனக்கு ட்ரெஸ்ஸு கிட்டத்தட்ட ஒரு அண்ணன் வாங்கி கொடுத்ததோட ஒரு பத்து ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு. மாமா ரெண்டு, அப்பா அம்மா மட்டும் வாங்கலை.
ஆமாம், அதை நான் வீடியோவில் காட்டவே இல்லை.
அப்பா அம்மா வாங்கலை, எனக்கு காசு கொடுத்துட்டாங்க. அதை நான் வாங்குவேன், இல்லாட்டி கூட அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பத்து ட்ரெஸ்ஸு மொத்தம். இவங்க ரெண்டு மூணு ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, மாமா ரெண்டு ட்ரெஸ்ஸு, ஒரு ஃபேண்ட்டு, இந்த ட்ரெஸ்ஸு ஒன்று,
நான் இவனுக்கு கிஃப்டாக எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை நான் இன்னும் காட்டலை, இன்னும் ரெண்டு இருக்குது. அது நான் உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவில் நான் காட்டுறேன், ஒரு கிஃப்ட் வீடியோவான்னு சொல்லி நான் தனியாக போடுறேன் பாருங்கள்.
எல்லாமே ஓகே. சூப்பராக சந்தோஷமாக எல்லாருமே கேக் கட் பண்ணோம். அண்ணா நீ எல்லாமே குடிக்கிற மாதிரி இருக்காங்க. ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் ஐயாவுக்கு வந்துருச்சு.
ஓகே, நம்ம போய் அவனை தூங்க வைக்கலாம்.
தூங்க வச்சுட்டு அப்படியே குடிக்கிற போகணும்.
நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ், தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
இப்போ நான் பார்க்க பெல்
ஆளுங்கிற ஒரு டிங்டாங் மணியை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து வீடியோலாம் எங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக வீடியோ எல்லாமே ஃபுல்லாக பாருங்கள். இனிமேல் ஒரு வீடியோ முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ட்ரை பண்ணுறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப ரொம்ப thanks.
ரெண்டாவது நிறைய பேர் விஷ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம்.
எங்களால் Mostly நிறைய பேரோடது வைக்க முடியல ஸ்டோரியில்.
Thank you so much.
ஸோ அதை சொக்கிடுச்சு. காரில் போனால் தூங்கிடுவோம் நல்லா. Okay, perfect. Okay, next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Bye.